நம்ம ஊரில் மழை எப்போ பெய்யும், நம்ம ஊரில் எந்த லெவலுக்கு மழை இது வரைக்கும் பெய்திருக்கு, நம்ம மாவட்டத்தில் எந்த லெவலுக்கு மழை பெய்திருக்கு, இந்த மாதிரி எல்லா செய்திகளையும் நீங்கள் உடனுக்குடன் தினந்தோறும் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வானிலை செய்திங்கிற WhatsApp சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறந்துடாமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்று தேதி டிசம்பர் 11ஆம் தேதி புதன்கிழமை காலை 8 மணிக்கு இந்திய வானிலை ஆய்வு மையத்திலேருந்து வெளியாக இருக்கக்கூடிய வானிலை அறிக்கையை உங்களுக்கு நான் சொல்கிறேன், நல்லா தெளிவாக கேட்டுக்கங்க. தென்கிழக்கு வங்கக்கடல், அதாவது இலங்கையை ஒட்டிய தென்கிழக்கு வங்கக்கடலில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தற்போது நீடித்து வருகிறது. இது தொடர்ந்து மேற்கு வடமேற்கு நோக்கியே நகர்ந்து வந்து அடுத்த 24 மணி நேரத்தில் குறிப்பாக தமிழக கடற்கரையை நோக்கி நகரக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது இலங்கைக்கு மிக நெருக்கமாக வரப்போகுது. இதன் காரணமாக மழையை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மழையை பொறுத்த வரைக்கும் இந்திய வானிலை ஆய்வு மையம் என்ன எச்சரிக்கை கொடுத்துருக்காங்கன்னா, இன்றைக்கி டிசம்பர் 11ஆம் தேதி இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆரஞ்சு எச்சரிக்கைனா 20 சென்டிமீட்டர் வரைக்கும் எங்கே வேணாலும் மழை பெய்யலாம். 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்ய வாய்ப்பில்லை, அதை புரிஞ்சுக்குங்க, சரியா? அதே போல் நாளைக்கு டிசம்பர் 12ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் 12ஆம் தேதியும் தமிழ்நாட்டுக்கு ஆரஞ்சு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. டிசம்பர் 12ஆம் தேதியும் 20 சென்டிமீட்டர் வரைக்கும் தமிழ்நாட்டில் எந்த மாவட்டத்தில் வேணாலும் மழை வந்து பதிவாகலாம். அதுக்கு மேலே மழை பதிவாக வாய்ப்பில்லை. இதுக்கு பெயர் தான் ஆரஞ்சு எச்சரிக்கை. ஆரஞ்சு எச்சரிக்கைனா 20 சென்டிமீட்டருக்குள்ளே மழை பெய்யும்னு அர்த்தம். அதே போல் டிசம்பர் 13ஆம் தேதி மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. மஞ்சள் எச்சரிக்கைனா 10 சென்டிமீட்டர் மழை பெய்யலாம், 10 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்யாது. அதே போல் டிசம்பர் 14ஆம் தேதி எந்த ஒரு எச்சரிக்கையும் கிடையாது. 14ஆம் தேதி மழையே கிடையாது. டிசம்பர் 14ஆம் தேதி, டிசம்பர் 15ஆம் தேதி மழை கிடையாது, எந்த ஒரு எச்சரிக்கையும் இல்லை. டிசம்பர் 16ஆம் தேதி மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. 10 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்திய வானிலை மையம். டிசம்பர் 17ஆம் தேதியும் மஞ்சள் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இதுதான் செய்தி. ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்படலை. 20 சென்டிமீட்டருக்கு மேலே மழை பெய்ய வாய்ப்பே இல்லை. நன்றி.